Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது C I E Automotive India ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. நெக்ஸ்ட் போர்ட் மீட்டிங் வந்து இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கூட்டுறாங்க. அதோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொன்னா audited result and final dividend, அந்த பர்பஸ்க்காக கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா ஆனுவல் ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து டிசம்பர் மாசமே இவங்க கொடுத்துட்றாங்க. கேலண்டர் இயர்ல தான் இவங்க ஆனுவல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்றாங்க. ஆனா நம்மளுடைய கால்குலேஷன்ஸ்ல நம்ம மார்ச் டு அதாவது ஏப்ரல் டு மார்ச் அப்படிங்கிற லெவல்லே நம்ம இப்போ கால்குலேட் பண்ணுவோம். நம்மளுடைய கால்குலேஷன்ல எடுத்து வச்சுக்குவோம். ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் பார்ப்போம். இவங்களுக்கு ஃபோர்ஜிங் இருக்கு, அலுமினியம் இருக்கு, அலுமினியம் காஸ்டிங் இருக்கு, ஸ்டாம்பிங் இருக்கு, gears, magnetics and composite products இருக்கு. இப்போ இவங்களுடைய குளோபல் கிளைண்ட்ஸோட லிஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பெருசாக இருக்கு. நம்ம முக்கியமானதை பார்ப்போம். பஸ் பஜாஜ் இருக்கு, போஷ் இருக்கு, ஃபியட், ஃபோர்டு, ஹீரோ, ஹூண்டாய், டாட்டாவோட ஜேஎல்ஆர் இருக்கு, மிஹி மஹிந்திரா, மாருதி, நெக்ஸ்ட் இயர், ரெனால்ட், வோல்ஸ்வேகன், இதெல்லாம் கீ கஸ்டமர்ஸாக எனக்கு தெரிஞ்சதாக நான் சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி குளோபல் ஓரியன்ட் குளோபல் லெவலில் இவங்களுடைய கிளைண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி பத்தொம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட் இருக்கு. அதனால நார்மல் வாலாட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அஞ்சு பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சஜஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுல நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்கு வந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து அறுநூத்தி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் இருபத்தி மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாசிட்டிவா இருக்கு, நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு பாசிட்டிவா இருக்கு. இவங்க மேஜரா பார்த்தோம்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல, அதாவது இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து இவங்க நிறைய ச வந்து டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஃபண்டு கேஷ் டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து இவங்களுடைய டோட்டல் அசெட் வந்து நமக்கு பார்த்தோம்னாக்க ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுன்னு பார்த்தோம்னா பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit nine hundred and twenty six percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம்னாக்க ஹையாக தான் வருது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினஞ்சு பதினஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்று, எபிட் மார்ஜின் பதினாறு புள்ளி ஜீரோ எட்டு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பன்னெண்டு புள்ளி ப பன்னெண்டு புள்ளி பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கு. இது கொஞ்சம் நம்ம வந்து ஒரு மாடரேட்னு வச்சுக்கலாம், ஆவரேஜ்னு வச்சுக்கலாம். சில சமயம் இது வந்து ஒரு ஹைக்குள்ள, ஒரு மாடரேட் ஹைக்குள்ள நம்ம கொண்டு போகலாம். அதே மாதிரி இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல நெகட்டிவா இருந்த இபிஎஸ் பார்த்தோம்னாக்க இப்போ வந்து பாசிட்டிவா இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கிறதையும் பார்த்துக்கிறோம். த்ரீ இயர்ஸோட இபிஎஸ் உடைய லெவல் நூத்தி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஃபைவ் இயர்ஸ் லெவலை காட்டிலும் மேலே பிரேக் பண்ணி அப் ட்ரெண்டுக்குள்ள போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இபிஎஸ்ல இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா க்ரோத் வந்து five point one percent growth அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனா ஸ்டாண்ட் அலோனுக்கு போட்டிருக்கிறாங்களான்னா செக் பண்ணி பார்த்தேன், அதுக்கும் போடலை. ஆனா இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி இபிஎஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. ஆனா இவன் குரோத்னு சொல்லி போட்டதுக்கு பிறகு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்னாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. அப்ப இந்த குரோத்துங்கிறத வந்து அவங்க மெட்டீரியலைஸ் ஆகல. இப்ப இருக்கக்கூடிய கரண்டா இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி போட்டிருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் தான் மெட்டீரியலைஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன போட்டிருக்கிறான்னு பார்ப்போம். என்ன காரணம் பார்க்குறோம்னாக்க இவன் டிசம்பர் மாசம் ஆனுவல் க்ளோசிங். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருக்கு ஜனவரி பிப்ரவரியில அவனுக்கு ஆனுவல் க்ளோசிங் கிடைக்கும். அந்த வகையில பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து இருபத்தி நாலு புள்ளி நாலுன்னு வருது. அப்ப பாயிண்ட் டூ இது வந்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க குரோத்துக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சப்சிக்வெண்டா ஒரு ஆறு இன்க்ரீஸ் ஆகுது. ஆறு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பாயிண்ட் டென் ஆர் டென்னு கிட்டக்க இல்லாட்டி டுவெண்ட்டி கிட்டக்க வருதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் க்ரோத் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கோம். கரண்டா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். அவனை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ரிசல்ட்டுங்கிறது கியூ த்ரீ ரிசல்ட். ஸோ இப்போ இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க net profit year on year compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ஆனால் நான் இபிஎஸ் கால்குலேட் பண்ணியிருக்கிறது இதை கியூ டூ அப்படிங்கிற லெவலில் தான் நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் வந்து கியூ த்ரீன்னு போடலை. ஸோ இப்போ இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கியூ டூ கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஐம்பது பைசா குறைஞ்சு அஞ்சு ரூபா இருபது பைசான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபத்தி ஒன்று புள்ளி நாலுன்னு வந்துருச்சு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரூபா கம்மியாயிருச்சு. இப்போ இவன் வந்து பார்த்தோம்னா போன டிசம்பர் மாதம் எடுத்த குவார்டர்ல இருந்து, அதாவது அவனோட ஆனுவல் ரிசல்ட்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்குங்கிறத பார்ப்போம். இவனோட மார்ச் மாசத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு ஒரு ப எழுபது பைசா குறைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சப்சிக்வெண்டா கீழே இறங்கிட்டே வந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்ப இந்த டிசம்பருக்கு இவனுக்கு கூடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா அவனோடது ஆனுவல் ரிசல்ட்டா வருது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தோரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு. Sell and buy almost equal ஆயிடுச்சு. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைசஸ் பார்த்தோம்னா புக் வேல்யூ நூத்தி அறுபத்தி எட்டுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. இப்போ வந்து fair price current price ratio வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் செவன் போய்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் ரிசல்ட்டை கியூ டூன்னு எடுத்து கால்குலேட் பண்ணியிருக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே குமுலேட்டிவ் இபிஎஸ் நமக்கு வந்து பத்து புள்ளி ஒம்போதாவும் குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பதுன்னு இருக்கு. அதே மாதிரி அதோட டிடிஎம்மோட ஆவரேஜ் அஞ்சு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு இந்த ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது அஞ்சு புள்ளி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எஸ்டிமேஷன் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம்னா நாலு புள்ளி அஞ்சு எக்ஸிட் ஆக போகுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது பைசா நமக்கு வந்து ஒரு கூட கிடைக்கிறதுக்கு, எண்பது பைசா எண்பது பைசா கிட்டக்க நமக்கு வந்து கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துட்டு இப்ப நம்ம வந்து இதுல இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை பார்க்கலாம். இப்ப நார்மல் கண்டிஷன்ஸ்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூத்தி ஏழுல இருந்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு நெக்ஸ்ட் குவார்ட் நெக்ஸ்ட் இயருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியலா இருந்ததுனால் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நேர சார்ட்ல போய் பார்க்கலாம். சார்ட்ல நம்மளுடைய ரேஞ்சஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்ப அவன் வந்து என்ன நடந்திருக்குன்னா பிபி அப்படிங்கிற ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி தொண்ணூறுங்கிற இந்த ரேஞ்சை டச் பண்ணிட்டு கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எடுக்கும்போது எஸ்டிபி அப்படிங்கிற நானூத்தி எழுபத்தஞ்சு பிரேக் பண்ணிட்டான். எஸ்டிபியை பிரேக் பண்ணிட்டான்னா நமக்கு வந்து சப்போர்ட்டுங்கிறது சப்போர்ட் ஒன்னு முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி தொண்ணூறாவும், அதை உடைச்சு கீழே போனோம்னா சப்போர்ட் டூ இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவும் இருக்கு.
நம்ம பி பிபிங்கிறது நம்மளுடைய பிரேக் பாயிண்ட், எக்ஸ்போனன்ஷியலோடைய பிரேக் பாயிண்ட், எஸ்டிபிங்கிறது அந்த சைக்கிள் ஸ்டார்ட் பண்றது, எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வேல்யூ. அப்ப இவன் வந்து பிரேக் பண்ணாம, பிரேக் பாயிண்ட் பிரேக் பண்ணாம இவன் வந்து கீழே வந்து அந்த இடத்தோடைய ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். இப்ப நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிபிங்கிறது ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி தொண்ணூறு, எஸ்டிபி நானூத்தி எழுபத்தி அஞ்சு. இப்ப இதை உடைச்சி இவன் கீழே இறங்கி இருக்கிறான். அதனால எஸ் ஒன்னுடைய லெவல்ல டச் பண்றான் அப்படின்னு சொன்னா எஸ் ஒன்னுடைய லெவல் முன்னூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து முன்னூத்தி தொண்ணூறு, எஸ் டூ லெவல் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு. இப்ப இவன் எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த வருஷம் நமக்கு வந்து இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது, ஒரு மூணு பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுன்னு தான் நம்ம எஸ்டிமேஷன் இருக்கு. அப்படி அதே ரேஞ்சுக்கு தான் போகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஐநூத்தி இதே திருப்பி இந்த பிரேக் பாயிண்ட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்கு, அதனால நான் டிசம்பர் மாசத்துக்குள்ள உடைக்கிறேன்னு சொல்லி மேல வந்து ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐநூத்தி தொண்ணூறை பிரேக் பண்ணும்போது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் என்னன்னாக்க எண்ணூத்தி எட்டுல இருந்து எண்ணூத்தி எழுபது ஆர் ஒன், எண்ணூத்தி எட்டுல இருந்து எண்ணூத்தி எழுபது ஆர் டூ ஆயிரத்தி தொண்ணூறு. ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் மிட் பாயிண்ட் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.